என்ன இந்த கொண்டை நிற்கவே மாட்டேங்குது? இருக்கிறது நாலு முடி, நம்மளும் இழுத்து இழுத்து சுத்துறோம், நிற்கிது ஆவார். இந்தா வந்துருச்சு. என்ன செய்யலாம்? ஆ? அந்த அத்தை இத்தனை கழுத்தை சுற்றி மாட்டியிருக்கேன், ஒன்றை வாங்குவான். எங்க அவரு? எங்கே?
ஆ.
ஏங்கே?
என்ன?
அந்த கண்டக்டர்கார மாட்டே.
ஏய், கண்டக்டர்னு சொல்லாதன்னு சொல்லியிருக்கேன்.
சரி விடுங்க. அந்த சொட்டு போட்டா மாட்டே.
சொற்று போட்டாமாவா?
ஆ.
ம், இதுக்கு கண்டக்டர் எவ்வளோ பரவாயில்ல.
அந்த பேண்டை வாங்கிட்டாங்களே, தலைக்கு கொண்டை போட்டுக்கிறேன், நிற்கவே மாட்டேங்குது.
ஏய், உனக்கு பேண்ட் கொடுக்கறதுக்காக வேணா வளையல் பாசிமா வித்துக்கிட்டு இருக்காங்க.
அவங்க தான் பிளேனில் இருக்கும்போது சொன்னாங்க, எனி ஹெல்ப்னு சொன்னாங்க. என்ன வேணாலும் கேளுங்க, நான் செய்கிறேன்னு சொன்னாங்க. அதான் எனக்கு இப்போ பேண்ட் வேணும் கொண்டை போட, கேட்டு வாங்கிட்டாங்களே. என்ன இந்த முறை முறைக்கிறாரு? ம்ம். சரி விடுங்க, முறைக்காதீங்க, நானே போட்டுக்கிறேன். இதுக்கே இந்த முறை முறைக்கிறாரே. குளிர் இந்த மாட்ட சொட்டு வாங்க சொன்னால் வாங்குவாரா?